om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, லக்ஷ்மிகரமான இந்த தங்க காசோட எதுக்காக உன்னை பார்க்க வந்திருக்கேன்னு யோசிக்கிறியா? லக்ஷ்மியின் உருவம் போட்ட இந்த தங்க காசு தான் உன் வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் சௌந்தரியங்களையும் கொடுத்து உன்னை சந்தோஷமா வாழ வைக்க போகுது. ஆமியன் செல்வமே, ரொம்ப நாளாவே உன் வீட்டில் வறுமையும் கஷ்டமும் பிரச்சனையும் கடன் தொல்லையும் இருந்ததால இதுக்கு மேலே உன்னை கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு உன் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் முடிச்சு வைக்கும் விதமாக தான் இந்த லக்ஷ்மி தங்க காசோட உன்னை தேடி வந்தேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகி சகல செல்வங்களும் பெற்று நீ சௌந்தரியமாய் ஐஸ்வர்யமா வாழப்போற. நீ வாழ்க்கையில உயர்றன்றதை பார்த்து எத்தனை பேர் இப்போது பொறாமப்பட போறாங்கன்றத நீ கண்கூடாக பார்க்கத்தானே போற. எப்போவுமே வாழ்க்கையில நீ எவ்வளவு உயர்ந்தாலும் வெளியே எல்லார்கிட்டையும் எளிமையாக இருக்க பழகிக்கோ. ஏன்னா எல்லாருடைய எண்ணமும் நல்ல எண்ணமா இருக்காது, எல்லாருடைய பார்வையும் நல்ல கண்ணோட்டமாகவும் இருக்காது. நீ கொஞ்சம் உயர்ந்தாலும் அதை பார்த்து பொறாமைப்படுபவர்களும் உன் கூட போட்டி போடக்கூடியவர்களும் உன் கூடவே உன் பக்கத்திலே தான் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ. நீ நல்லா வாழ்ந்துடக்கூடாது, அவங்கள விட வாழ்க்கையில உயர்ந்துடக்கூடாதுன்ற எண்ணத்தோட அவங்க உன்னை சுற்றி சுற்றி வர்றதாலேயே பல விஷயங்கள் உனக்கு நல்லதாக நடக்காம தடைப்பட்டு போகுது. முதல்ல இப்படி எதிர்மறையான எண்ணங்களோட உன்னை சுற்றி இருக்கிறவங்கள உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வை. சொந்த பந்தங்கள் மீது அன்பு வைக்கிறதுங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் நீ அன்பு வைக்கக்கூடிய அளவுக்கு அவங்க தகுதியானவங்களா இருக்காங்களா, உனக்கு நல்லது நினைக்கிறாங்களான்றதையும் கொஞ்சம் கவனிச்சு பார்த்துக்கோ. நீ அன்பு வைத்த உள்ளத்தில் பொறாமையும் கோபமும் ஆக்ரோஷமும் உன்னை பற்றிய ஆணவமான எண்ணமும் இருக்கும்போது நீ அவங்க கிட்ட வைக்கிற அன்பு அங்கு பயனற்றதாக போய்விடுகிறதல்லவா? இங்க நீ கீழே விழுந்துட்டினா உன்னை தூக்கி விடுறவங்களை விட கை கொடுக்கறது போல கொடுத்து தூக்குவது போல உன்னை கை தூக்கி எறிபவர்கள் தான் ஏராளமாக இருக்காங்க. அதனால கொஞ்சம் உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்களிடம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருந்துக்கோ. ஒவ்வொரு நாளும் தூங்க போகும்போது நாளைக்கு இதை செய்யணும் அது செய்யணும் நாளைக்கு விடியும்ன்ற எண்ணத்தில் தானே நிம்மதியாக தூங்க போற. அதே போல நாளைக்கே உனக்கான நல்ல நாளாகவும் விடியும்னு ஒவ்வொரு நாளையும் நினச்சிக்கிட்டு தூங்கப்போ. உன் எண்ணத்துக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விடியலை கொடுத்து நீ எதிர்பார்த்த காரியங்களையும் உன்னை சாதிக்க வைப்பேன். நீ உயரே உயரே மேலே போய் மற்றவங்களை விட சிறப்பாக சந்தோஷமா உன் வாழ்க்கையை ரசிச்சு நிம்மதியாக வாழத்தான் போற. எப்பவுமே எல்லாத்தையுமே என்னால் சமாளிக்க முடியுன்ற அந்த மனநிலையோடு நீ இருந்தீனா அந்த நம்பிக்கையே நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வைக்கும். என்னடா இது வாழ்க்கை, தோத்துக்கிட்டோமே இருக்கிறோமே நினச்சி கவலைப்படாத.
இத்தனை நாள் நீ தோற்றதெல்லாம் முடிவுக்கு வந்து இப்போது உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தரப்போறேன். நீ உன் மனசுல மட்டும் உறுதியாக இருந்தினா போதும், உன்னுடைய எல்லா கனவுகளும் நனவாகிவிடும் என் செல்வமே. உன்னை வழி நடத்தவும் உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன்னை வழி நடத்த அறிவை பயன்படுத்து, மற்றவர்களை வழி நடத்த உன் இதயத்தையும் அன்பையும் பயன்படுத்து. உன்னுடைய அன்பை அடுத்தவங்களுக்கு கொடுத்து மற்றவங்களை சரியாக புரிஞ்சுக்கிட்டு உனக்கான காரியங்களை நீ அறிவாளித்தனமாக புத்திசாலித்தனமாக செய்யும்போது எல்லாமே உன்னால் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். வாழ்க்கையில் எப்பவுமே நடந்து முடிஞ்சு போன விஷயங்களை திரும்ப மாற்ற முடியாதுன்னு உனக்கு தெரியும் தானே? முடிஞ்சு போன வாழ்க்கையும் நடந்து முடிஞ்ச விஷயங்களையும் திரும்ப மாற்ற முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த நிகழ்காலத்தையாவது சரியாக அமைச்சுக்கோ. இந்த நிகழ்காலத்தில் நீ செய்கிற ஒவ்வொரு சரியான விஷயமும் உன் எதிர்காலத்தை நிச்சயம் சிறப்பானதாக ஆக்கி காட்டும். எப்பவுமே உன் மனசையும் உன்னையும் அடக்கிக்கிட்டு உன்னை நீயே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு எல்லா செயல்களையும் செய்ய ஆரம்பிச்சினா எந்த பிரச்சனையிலும் நீ மாட்ட மாட்டாய். எந்த ஒரு மனிதன் தன்னை அடக்க பழகிக்கிட்டானோ, தன்னை அடக்கக்கூடிய தகுதி உள்ளவனாக கட்டுப்பாட்டுக்குள் வைக்கக்கூடியவனா இருக்கானோ, அவன்தான் இந்த உலகத்தில் நன்றாக வாழக்கூடிய தகுதி உள்ளவனா இருக்கான். யாராவது ஒருத்தர் வந்து உன்னை காயப்படுத்திட்டு கஷ்டப்படுத்திட்டு அமைதியாக விலகி போறாங்கன்னா நீயும் அமைதியாகவே அவர்களை விட்டுவிடு. ஏன்னா உன்னை கஷ்டப்படுத்திட்டு இந்த உலகத்துல யாரையும் நிம்மதியாக வாழ நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. பார்ப்பதையெல்லாம் கேட்டு அடம்பிடிக்கக்கூடிய பிள்ளையாக ஒரு காலத்துல இருந்த, ஆனா இப்போல்லாம் எதை பார்த்தாலும் அதை நினைச்சு கவலைப்படக்கூடிய ஆளாக மாறிட்ட. எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுறதும், அன்புக்கு ஏங்குறதும், அவசர அவசரமா கோபப்படுறதும், விமர்சனங்களை தாங்காமல் விம்மி அழுகுவதும் போதும் என் செல்வமே. யார் உன்னை என்ன விமர்சனம் சொன்னாலும் எதுக்கும் கவலைப்படாத. நீ செய்கிற காரியங்களை மட்டும் நிதானமா பொறுமையா கவனமா செய். எதையாவது யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு உனக்கு தலைவிதியா என்ன? வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை என் பொறுப்புல விட்டுட்டு எதிர்காலம் சிறப்பானதா சரியானதாக இருக்கும்படி என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு முழு நம்பிக்கையும் என் மேல வச்சிரு. உன் மனசு குழந்தை போலன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மனசுக்கு நீ அன்பால சொல்லி புரியவை. என்ன நடக்கணும் என்ன ஜெயிக்கணும்னு நினைக்கிறியோ அதை சிறப்பாக செய்யறதுக்கு உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நானும் இருக்கேன். நீ மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சும் கூட ஒரு விஷயம் கிடைக்காம போகும்டான்னா அது உனக்கு வேண்டாத விஷயம் நினச்சிக்கோ. நீ முயற்சி செய்கிற எல்லா காரியங்களிலும் கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே.
உன்னுடைய எண்ணங்கள்ங்கிறது அந்த வானத்தை தொடணும்னா உன்னுடைய வியர்வை முதல்ல மண்ணை தொடணும். கஷ்டப்படாம உழைக்காம இந்த உலகத்துல எதுவுமே கிடைச்சிடாது. நீ எந்த அளவுக்கு உயரணும்னு நினைக்கிறியோ அந்த அளவுக்கு உன் திறமையை அதிகப்படுத்திக்கிட்டு அதை வெளிக்காட்டி உனக்கான வேலைகளையும் செய்யணும். எப்பவும் சுவாசத்தை கவனிச்சினா, நல்ல சுவாசத்தோட நல்ல மூச்சு விடக்கூடிய நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்தீனா உனக்கு ஆயுள் அதிகமாகும். நீ பேசக்கூடிய வார்த்தைகளை கவனித்து சரியான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது மற்றவங்க கிட்ட உனக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். நீ எந்த செயலை செஞ்சாலும் அவசரப்படாம பொறுமையா நிதானமா செய்யும் போது அந்த செயல் நிச்சயமாக வெற்றி பெறும். உன் எண்ணங்கள் சிறப்பாக இருந்தாலே உன் வாழ்க்கை வெற்றிகரமானதாக மாறிடுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில உனக்கு என்ன மதிப்பு கிடைக்கணுன்றதை முடிவு செய்ய வேண்டியது நீதானே தவிர மற்றவங்க கிடையாது. நீ உன்னை உயர்வாக நினைப்பது போல மற்றவர்களும் உன்னை உயர்வாக மதிக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ எதுக்கும் வருத்தப்படாத. உனக்கான ஆறுதல்ங்கிறது உன்கிட்ட தான் இருக்கு. கெட்டதை மறந்து போவதும் தேவையற்றதை கடந்து போவதும் தான் உன் மனசுக்கு ஆறுதலை தரக்கூடிய நல்ல விஷயன்றதை புரிஞ்சுக்கிட்டு தேவையானதை பற்றி மட்டும் சிந்தனை செய். தேவையற்ற விஷயங்களை தூக்கி போட்டுடு என் செல்வமே. உன்னுடைய பொறுமையும் பக்தியும் நிச்சயம் அதற்குரிய பலனை உன் வாழ்க்கையில கொடுக்கத்தான் தீரும். கொஞ்சம் தாமதமானாலும் நீ எதிர்பார்த்தது நடக்காம போகாது. இந்த murugan நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் நிச்சயம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். எவ்வளவு கோபம் வந்தாலும் ஒருபோதும் பொறுமையை இழக்காதே. அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை வேகமாக யார் மீதும் வீசி விடாதே. மனசுக்குள்ள எவ்வளவு கவலையும் கஷ்டமும் இருந்தாலும் ஒருபோதும் கண்ணீர் விடக்கூடாது. உன்னை நம்பி பழகுனவங்களையும் நீ பாதியில விட்டு விலகக்கூடாது. உன்னை வேணான்னு சொல்லி விலகி போனவங்களையும் நீ ஒருபோதும் தேடி போகாதே. எப்பவுமே உன்னுடைய எண்ணங்களை மட்டும் உறுதியாக வச்சுக்கிட்டு நீ எண்ணியது போல வாழ்க்கையில உயர்வதற்காக என்ன செய்யணும்னு யோசிச்சு உன் செயல்களை சிறப்பாக செய்ய பழகு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் தயக்கம் கொள்ளாம தயங்காம கலங்காம எல்லாத்தையும் உடைச்சு துணிஞ்சு முன்னேறி போய்கிட்டே இரு. எந்த ஒரு காரியத்தையுமே செய்யறதுக்கு தயங்கி நின்னா உனக்கு சுலபமாக கிடைக்கிற வாய்ப்பை கூட உன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியாம இது சரியா வருமோ வராதோ தப்பா போயிருமோன்னு பயந்துக்கிட்டே காலம் தள்ள வேண்டியதாக ஆகிவிடும். அதனால தான் எதை கண்டும் தயங்கவோ எதை கண்டும் கலங்கவோ வேணான்னு சொன்னேன். உன்னால் முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. முடியாதுங்கிற வார்த்தைகளில் கூட முதல்ல ரெண்டு எழுத்து முடியுன்னு தானே இருக்கு.
அப்ப முடியாததையும் முடிச்சு காட்டக்கூடிய வல்லமை அந்த வார்த்தைக்கே இருக்குன்றதை புரிஞ்சு நம்பிக்கையோட எல்லா செயல்களையும் செய்ய பழகு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லாவற்றையும் தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு நான் துணையாக இருப்பேன் என் செல்வமே. மெல்ல மெல்ல உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் துயரங்களையும் தீர்த்து உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். எப்பவுமே நீ நீயாக இரு. உன் சுயமரியாதையை இழந்து அடுத்தவங்களுக்கு அடிபணிஞ்சு போகணும்னு எந்த அவசியமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி உன்னை கொண்டாடுறவங்க மட்டும் இருந்தால் போதுமானது. ஆனால் உன்னை குறை சொல்கிறவங்க மட்டும்தான் உன்னை சுற்றி இருந்து எப்போ பார்த்தாலும் உன்னை குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்காங்களா? நீ எதுக்கும் கவலைப்படாத. யாரை பற்றி எந்த விஷயத்தையும் யோசிக்காம நீ செய்ய வேண்டிய செயல்களில் மட்டும் கவனம் செலுத்து. அடுத்தவங்க ஆயிரம் விஷயம் பேசுவாங்க, ஆனால் உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக யாரும் வந்து பயணிக்க போவதில்லை அல்லவா? நீ தான் உன் வாழ்க்கையை வாழணுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கான வேலைகளை செய்ய பழகு. யாரோ ஒருவர் அர்த்தமில்லாத வார்த்தைகளை பேசுகிறாங்க, தேவையில்லாமல் உன்னை நிராகரிக்கிறாங்கன்னா அதுக்காக நீ ஏன் கவலைப்படுற? துணிக்கடையில் பல பேரால் ஒதுக்கப்பட்ட ஒரு துணி யாராவது ஒருத்தருக்கு பிடிச்சு போனதாய் அமைவது போல உன் வாழ்க்கையிலையும் உன்னை சுற்றி இருக்கவங்க யாராவது உன்னை மிகவும் விரும்பி உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரக்கூடிய அன்புள்ளம் கொண்ட நல்ல மனிதராக இருப்பாங்க. சிரிக்கும்போது வாழ்க்கையை வாழ முடியும், ஆனால் அழுகும்போது மட்டும்தான் வாழ்க்கையை புரிஞ்சிக்க முடியும். வாழ்க்கையில் நீ அடைஞ்ச இன்ப துன்பங்களை கூட மறந்துடலாம், ஆனால் உன் கூட பழகுனவங்க உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒருபோதும் மறக்க முடியாது தானே. உன்னை சுற்றி இருக்கவங்க உனக்கு என்னத்தை சொல்லி கொடுத்தாங்களோ, என்ன விதமான அனுபவத்தை கற்றுக் கொடுத்தாங்களோ அதை பிடிச்சிக்கிட்டே உன் வாழ்க்கையில முன்னேற முயற்சி செய். வாழ்க்கை எப்படி வாழப்போறோன்னு நினச்சி ஒருபோதும் புலம்பாதே. காலையில் கூட்டிலிருந்து புறப்படக்கூடிய பறவைக்கு இரை எங்கே கிடைக்கும்னு தெரிஞ்சா பறக்குது. அது பாட்டுக்கு கிளம்பி பறந்து அதுக்கு தேவையானதை எங்கிருந்தாவது எடுத்து கொள்கிறது தானே. அதே போலதான் உனக்கு தேவையானதையும் நீ பெற்றுக்கொள்ள தயாராக இந்த உலகில் வலம் வந்தா உனக்கானதை உன் கைகளில் கொடுக்க வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் சரி, அல்லது உன் கூட வந்து சேர்ந்தாலும் சரி, எப்பவுமே உன் வாழ்க்கையை நீ தான் வாழப்போற. உனக்காக எல்லாத்தையும் நீ தான் செய்ய போற.
சந்தோஷமோ சோகமோ எது வந்தாலும் எப்பவுமே அமைதியாக இருக்க கத்துக்கோ. எந்த நிலையிலும் அமைதி ஒன்றுதான் நிலையானது. இந்த உலகத்துல எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு காரியத்தனமாக பேசுகிறவங்கள நல்லவங்கன்னு இந்த உலகம் சொல்லும். ஆனால் மனசில் பட்டதையெல்லாம் யதார்த்தமாக அப்படியே வெளியில் பேசுகிறவனை இந்த உலகம் கெட்டவன்னு தான் சொல்லும். யார் உன்னை நல்லவன்னு சொல்கிறாங்களா கெட்டவன்னு சொல்கிறாங்களாங்கிறது முக்கியமல்ல. யார் என்ன சொன்னாலும் நீ எதையும் கண்டுக்காம நீ நீயாக உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்துட்டு போ. இந்த உலகத்தில் வெறுப்பதை விட உனக்கு பிடிக்காத விஷயங்களை விட்டு ஒதுங்கி போகிறது தான் நல்லது. ஒதுங்கி போகிறத விட இன்னும் நல்லது என்னன்னா, உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் அதை செய்கிற மனிதர்களையும் நினைப்பதை மறந்து விடுவதே நல்லது. தேவையான 1000 விஷயங்களை உனக்கு நினைக்கிறதுக்கு வேலை இருக்கும்போது தேவையற்ற ஒரு சில விஷயங்களையே நினச்சி நினச்சி ஏன் கலங்குகிறாய்? நீ பிறக்கும்போது நல்ல பிள்ளையாகத்தான் பிறந்த. ஆனால் உன்னை சுற்றி இருக்க மனிதர்களாலும் அவர்கள் செய்த செயலாலும் நீ நல்லவனாகவும் கெட்டவனாகவும் ஏமாளியாகவும் அப்பாவியாகவும் அறிவாளியாகவும் முட்டாளாகவும் மாறக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும், சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி மாறினாலும் நீ எப்போதும் நீயாக உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இரு. கெட்டவனுக்கு கூட நன்மை செய்யலாம், அது தப்பே இல்லை. ஆனால் நல்லவனுக்கு ஒருபோதும் நீ கெடுதல் செய்து விடாதே என் செல்வமே. இந்த உலகத்தில் மௌனமும் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள். மௌனங்கிறது உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை குறைச்சிடும். சிரிப்புங்கிறது உன்னுடைய இளைய பிரச்சனைகளை தீர்த்து விடும். அதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் சிரித்த முகத்தோட சந்தோஷமாக வாழ தயாராகு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லாருக்குமே முன்னேறதுக்குன்னு ஒரு காலம் வரும். சில பேருக்கு அது கஷ்டங்களோட சேர்ந்து வரும், சில பேருக்கு அது கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். உனக்கு இப்போ கஷ்டத்தோடு சேர்ந்தே உனக்கான முன்னேற்றத்தையும் கொடுக்கணும்னு முடிவெடுத்து தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். எப்பவுமே உன்னுடைய வார்த்தைகளும் நீ பேசுகிற பேச்சும் மற்றவங்களுக்கு நிம்மதி கொடுக்கலேனாலும் பரவாயில்ல, யாரையும் கஷ்டப்படுத்தாத அளவுக்கு நீ பார்த்து நடந்துக்கோ. உனக்கு துணையாக நான் இருந்து நல்லதை மட்டுமே செய்வேன்.